செங்கோட்டையன் வந்து ஒரு அரசியல்வாதி, அவர் எடுத்திருக்க முடிவு அவ்வளவுதான்.
டெல்டா மாவட்டத்துல மழை பெய்யுது, விவசாயிகள் என்ன குற்றச்சாட்டு இது பண்றாங்கன்னா நெல் கொள்முதல் வந்து சரியான நெல் கொள்முதல் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க. இதை ப- எப்படி பாக்குறீங்க?
மழை அதிகமா பெய்யும் போது அரசாங்கத்தை கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த அரசாங்கம் வந்து அதுக்கு தான தகுந்த பாதுகாப்பு அளித்து அவங்க நிவாரணம் வழங்குறதுக்கு அவங்க முயற்சி பண்ணணும். ஏன்னா அவங்க கோரிக்கை என்னன்னா, அவங்க வந்து மழை அதிகமா இருக்கும் போது அவங்க வந்து நெல் கொள்முதல் வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்குன்னா அரசாங்கத்தை முறையிடணும். முறையிட்டா நிச்சயமா அதுக்கு வந்து வந்து கவனம் செலுத்தி அது உடனடியாக அவங்க நிவர்த்தி பண்றதுக்கு ஏற்பாடு செய்வோம் நம்புறேன்.
மத்திய அரசு வந்து மூணு முறை மத்திய குழு வந்தும் சரிவர நிவாரணம் கொடுக்கலன்னு சொல்லி விவசாயிகள் பல இடத்துல வந்து சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு திருமண விழாவில் வந்துட்டு விவசாயிகள் போராட்டம், உண்மையிலேயே விவசாயிகள் வந்து இந்த நெற்களஞ்சியத்தை தான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இருந்தாலும் விவசாயிகள் வந்து நிச்சயமா மத்திய அரசு வந்து செவிசாய்க்கிறேன்னு சொல்றது ஒரு குற்றச்சாட்டா வந்து நீங்க மாநில அரசு சொல்றது நினைக்கிறேன். அது ஒரு குற்றச்சாட்டா எடுத்து மாநில அரசு கவனிக்க வேண்டிய விஷயம். அவங்க தான் எடுத்து மத்திய அரசுக்கு சொல்லணும். மத்திய அரசு நிச்சயமாக விவசாயிகளுக்காக கண்டிப்பாக உதவி செய்வதற்காக காத்திருக்கும் ஒரு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு.
சார், லாஸ்ட் ஒரு செங்கோட்டையன் வந்து இப்ப தவெக.
முடிவு அதுதான். செங்கோட்டையன் வந்து ஒரு அரசியல்வாதி, அவர் எடுத்திருக்க முடிவு அவ்வளவுதான்.
நல்லதுங்கிறீங்களா?
அவர் அவர் தான் முடிவு, அவர் கேட்கணும்.